மாஸ்டர்ஸ், நான் பேச போகிற டாபிக் ஒன்றே ஒன்று தான், தியான பிரபஞ்சம். அந்த புக்கை பற்றி. அதாவது நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் தியான பிரபஞ்சம். என்ன காரணன்றதை பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து பிஎம்சி அந்த ஆடியோ வீடியோ அது சம்மந்தப்பட்டது. ஆனால் தியான பிரபஞ்சம் எதை பற்றி சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஷ நம்ம சொசைட்டியில் மூணு விஷயங்கள் சொல்லுவோம். நம்ம குருஜி நம்மளுக்கு கொடுத்தது மூணு விஷயம். ஒன்று Meditation, ரெண்டாவது சுவாத்தியாயம், மூணாவது சத்தன ச சாங்கத்தியம். ஸோ இந்த சாங்கத்தியத்துக்கு இதுக்கு எல்லாமே ப்ரோக்ராம் இருக்குது. அஃப்கோர்ஸ் பிஎம்சி சேனலும் இருக்குது. Meditation அஃப்கோர்ஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இன்னும் ஒன்றே ஒன்று ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீடிங் புக்ஸ். ஏன் ரீடிங் புக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, வேறு ஒன்றும் இல்லை masters, purpose of meditation. Purpose of meditation எப்படின்னு பார்த்தோன்னா, Meditation பண்ணுறது இப்போ கூட ரீசெண்டாக சாரோட ஸ்லைடில் பார்த்தேன். ஒரே ஒரு அது அல்டிமேட் பர்பஸ் ஒன்று என்னென்னா, ஃபேமிலியில் பொறுமையாக இருக்கிறது, செய்கிற வேலையில் பொறுமையாக இருக்கிறது, உறவுகளில் ரிலேஷன்ஷிப்ஸில் பொறுமையாக இருக்கிறது, அப்படின்னு எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்கிறது தான் பர்பஸ் ஆஃப் Meditation போட்டிருந்தார். அந்த மெசேஜை மறக்கவே முடியாது. அப்போது அந்த பொறுமை வரணும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? கண்ணை மூடின்னு தியானம் பண்ணணும். சரி, கண்ணை மூடின்னு தியானம் பண்ணணும், அது மாத்திரம் பொறுமை அப்படின்னா, கண்ணை மூடின்னு தியானம் பண்ணால் அது சக்ஸஸ் கிடையாது. கண்ணை திறந்துட்டு பொறுமையாக இருக்கோமான்றதான் சக்ஸஸ். அப்போ கண்ணை திறந்துன்னு பொறுமையாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு சில ப்ராக்டிஸ் வேணும் இல்லையா? அதில் என்னென்ன வேணும்? சஜ்ஜன சாங்கத்தியம் வேணும். இன்னொன்று ரீடிங் புக்ஸ். ரீடிங் புக்ஸ் சும்மா இல்லை மாஸ்டர்ஸ். நிறைய பேர் தூக்கம் வருது அப்படின்வாங்க, நிறைய பேர் பொறுமை இல்லை அப்படின்வாங்க. சி ஆக்சுவலி நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக புக்கை படிக்கிறோமோ அப்போ கண்ணை திறந்துருக்கும் நம்மளோட பேஷன்ஸ் டெவலப் ஆகுது. ஒன்று. ரெண்டாவது, இந்த தியான பிரபஞ்ச புக்கு பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ரீடிங் ஹேபிட்டை அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும் அப்படின்ட்டு அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் தியான பிரபஞ்சம். இன்னொன்று, நம்ம எதை அடிக்கடி பார்க்குறோமோ அது நம்ம வாழ்க்கையில் பார்ட் ஆஃப் லைஃப் ஆகிடும். டெய்லி எழுந்தவொடனே காத்தால எழுந்தோடனே கோல்கேட் க்ளோஸை பார்த்துட்டே இருக்கும். அது நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகிடுச்சு. அது உண்மையிலே நமக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்குதா அது கடவுளுக்கு தான் தெரியும். உண்மையிலே அதை யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் வரதா தெரியாது. ஆனால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறோம், ஒரு சில விஷயத்தை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்ம க நம்மளை அறியாமல் யூஸ் பண்ண வேண்டிய விஷயம், சார் கூட சொன்னார், நம்மள அறியாமல் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இன்றைக்கி வாழ்க்கையில் என்னென்னா மொபைல்னார். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மளை அறியாமல் யூஸ் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் விஷயங்கள் என்னென்னா பிரமிட் கேப்ஸு, தியான பிரபஞ்சம் புக்ஸு.
அதை யூஸ் பண் அதை படிக்கிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்குன்னா இருந்தாலே அது நம்மளோட வாழ்க்கையில் பார்ட் ஆகும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் தியானம்ன்ற வார்த்தை எங்கே இருக்குன்னு யோசிச்சு நல்லா தேடி பாருங்கள். இன்றைக்கி வீட்டில் போயிட்டு I think தியானம்ன்ற வார்த்தை எங்கேயுமே இருக்காது. அப்படி இது நம்ம யூடியூப்பை ஓப்பன் பண்ண பார்த்தோம்னா பிஎம்சி சேனல் இருக்கும். அப்போ தான் Pyramid Meditation வரும். ஸோ தியான பிரபஞ்சம் புக்கும் எல்லார் வீட்லேயும் போய் ரீச் ஆகட்டும், நம்ம கண்ணில் ஃபஸ்ட்டு படட்டும். அது மட்டும் இல்லை, இது யார் யார் வீட்டுக்கெலாம் போகுதோ அவங்கவுங்க வீட்டிலலாம் அந்த தியான பிரபஞ்சம் கண்ணில் படும். அந்த தியான பிரபஞ்சம் கண் கண்ணில் பட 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 அதை படிக்க படிக்க சின்ன சின்ன புக்கில் அந்த படிக்க ஆரம்பித்தோன்னா இது பெரிய புக்கை படிக்க ஆரம்பிப்போம். பெரிய புக்ஸை படிக்க ஆரம்பித்தா பேஷன்ஸ் வரும். பேஷன்ஸ் வந்தால் நம்ம ரியல் மெடிடேட்டராக ஆகும் மாஸ்டர்ஸ். அந்த ஞானம் மட்டும் இல்லை, it's also a part of இது பேஷன்ஸ். ஸோ அந்த பேஷன்ஸ் வரணும்னா ரீட் புக்ஸ். அந்த புக்கை படிக்க பத்ரிஜி ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த மாதிரி மேகசின்ஸ். அப்படி அவரோட பிளெஸிங்ஸோட வந்தது தான் தியான பிரபஞ்சம். ஸோ தியான பிரபஞ்சம்ன்றது வேறு எதுவும் இல்லை, பத்ரிஜியோட பிளெஸிங்ஸ் தான் தியான பிரபஞ்சம். பத்ரிஜி ஒரு விஷயம் சொல்லிட்டாருன்னா அது அல்டிமேட், அதுக்கு அடுத்த இதுவே கிடையாது. ஸோ அவர் சொன்ன விஷயம் தான் தியான பிரபஞ்சம். ஸோ எல்லோரும் அதை படிப்போம், சப்ஸ்கிரைபராக ஆகும். கடைசி த தேர்ட்டி செகண்ட்ஸு அதை எல்லோரும் படிப்போம். அது நம்மளோட புக்கு மாஸ்டர்ஸ். இது சொசைட்டியோட புக்கு. யா ஒருத்தர் பிரிண்ட் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு இல்லை, இது ஒவ்வொருத்தரோட ரெஸ்பான்சிபிலிட்டின்றதுக்காக தான் இங்கே நான் சொல்ல வரேன். என்ன ஒரே ரிக்வஸ்ட் பண்ணுறேன்னா, ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைபருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அதை வாங்க சொல்லுங்கள், அட்லீஸ்ட் நாலு பேருக்கு கிஃப்டாக கொடுங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த மேகசின் இந்த வாட்டி வந்து யாரோ மேடம் வந்து இப்போ ஃப்ரீயாக கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மேடம் சொன்னாங்க. மேடம் அவங்க பேர் மேடம் ஆ அவங்க வந்து எல்லாருக்கும் புக்கை ஃப்ரீயாக கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு பிக் கிளாப் பண்ணுவோம். இந்த மேகசினை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி இந்த புக்கை கொடுத்த உடனே நம்ம கண்டினியூஸாக ஒரே நாளில் உக்காந்து அதை படித்து அந்த பேஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்து நாம் ஒரு மெடிடேட்டர்னு ப்ரூவ் பண்ணுவோம். Thank you all.